ஜாமெண்ட்ரி பாக்ஸ் எடுத்து வை. ஜாமெண்ட்ரி பாக்ஸ் எடுத்து வைனா தெரியலையா?
Black and white. Black and white, black and white.
Hi, hello, வணக்கம். விஜின், உங்க நேம் விஜினுங்களா? ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் சூரியராஜ். ஹாய்ங்க, நன்றி. நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Thank you. First like பண்ணவங்களுக்கு நன்றி. ஹாய்ங்க, எல்லாருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். Which place? Villupuram. Like fine. ஹாய்ங்க.
எல்லாருக்கும் ஆயுத பூஜை அண்ட் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். My name Vaidehi. Thank you. Second like பண்ணவங்களுக்கு நன்றி. ஹாய் திலக், ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். எங்க எடுத்துன்னு?
நான் விளையாட பாருமா, நானே வச்சு.
ஒர்க்கிங் என்ன ஒர்க்கிங்னு கேட்குறீங்கன்னு புரியலங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா மதிய சாப்பாடு? திலக் சாப்பிட்டாச்சா? எப்படி போகுது ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? அக்கா ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் தான், உங்களுக்கும் தான், உங்களுக்கும் தான், உங்களுக்கும் தான். உங்களுக்கும் ஆயுத பூஜை அண்ட் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். காயத்ரி கிட்ட நான் சொன்னதான் சொல்லிடு திலக். கேர்ள்ஸ் மொட்டை போடலாமா வேணாமா சொல்லுங்க சிஸ்டர். என்ன கேட்டிங்கன்னா வேணான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கேர்ள்ஸுக்கு அழகே வந்து முடிதான். அதனால வந்து நான் வேணான்னு தான் சொல்லுவேன். அதனால் மொட்டை போடாமல் இருக்கிறதே நல்லது. வேண்டுதல் இருந்தால் போடலாம் தான். இருங்க ஒரு நிமிஷம். அங்கதான் அங்கதான் இருந்துச்சு பாரு. வேண்டுதல் இருந்தா போடலாங்க. இந்தா.
வேண்டுதல் கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும், ஷையாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது? அப்புறம் வேண்டுதல்லாம் போட்டு தானே ஆகணும். வேண்டுதல் இல்லைன்னா போட வேணாம். வேண்டுதல் இருந்துச்சுன்னா போட்டு தான் ஆகணும். எதுக்கு எடுத்துட்டு போய் விளையாண்டு இருக்கிறீங்க?
அவன் திருட மாதிரி கட்டி விடா.
நீங்கள் மொட்டை போட்டிருக்கீங்களா சிஸ்டர்?
நம்ம திருட மாதிரி கட்டி விடா.
ஸ்கூல் படிக்கும்போது போட்டிருக்கேன். இப்போலாம் ஒரு அது எப்போ 4வது படிக்கும்போது திருப்பதிக்கு போயிட்டு போட்டோம். அதான் கடைசி. அதுக்கப்புறம் மொட்டைலாம் போட்டது இல்லை. அடிக்கடி ஹேர் கட் பண்ணுவோம். லைட்டாக கதவு சாத்துப்பா, கிளார் அடிக்குது. லைட்டாக சாத்து, லைட்டாக கதவு சாத்தி விடு.
என்னம்மா? லைட்டா கது சாத்தி விடவா?
ஆமாம். வாட்டர் கிளாக் ஹாய்ங்க, வணக்கம். Thank you so much. லைவ்ல இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட லைவ்க்கு வந்ததுக்காக thank you, thank you. Like பண்ணதுக்கு நன்றி. அப்போ போட்டதே எனக்கு வந்து ஒரு மாதிரியாக இருந்துச்சு, ஷையாக இருந்துச்சு. அப்பயே நம்மளுக்கு ஓரளவுக்கு எனக்கு தெரியும்ல, 4வது படிக்கிறதா இருந்தா. ஏய், கதவு தானே லைட்டாக ஓட்டு சொன்னாங்க. அப்பயே ஒரு மாதிரி ஷையாக இருந்துச்சு. யார் யார் எங்கேருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். இன்றைக்கி ஒர்க்கிங் இருக்காது, ஜாலியாக செலப்ரேஷன் பண்ணுவாங்க. ஆயுத பூஜை வந்துட்டாலே செம்ம ஜாலி தான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம். வாங்க வாங்க, welcome all, welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Thank you so மச்ங்க எல்லாருமே என்னோடய லைவுக்கு வந்ததுக்காக. புதுசாக யாராவது நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா, ஐயோ கொஞ்சம் கஷ்டம் தான் சிஸ்டர், கொஞ்சம் இல்லை நிறையவே கஷ்டம். புதுசாக யாராவது நம்ம லைவை வாட்ச் பண்ணுறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா எனக்கு லைக் கிடச்சிரும். கொஞ்சம் இல்லை சிஸ்டர், நிறையவே கஷ்டம்தான். எனக்கு வந்து உங்கள் சுச்சுவேஷன்லேருந்து யோசிச்சா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னால் இப்போ அனலைஸ் பண்ண முடியுது. அப்புறம் என்ன பண்ணுறது, வேண்டுதல் வச்சுட்டீங்களே. நானாக வேண்டுதல் வச்சுன்னா என்ன பண்ணுவேன்னா, எனக்கு நான் வேண்டுதல் வச்சுக்க மாட்டேன். எங்கள் வீட்டுக்காருக்கு பசங்களுக்கு மொட்டை போடுறதா அப்படி தான் நான் வேண்டுதல் வச்சுக்குவேன். எனக்கு எதுவும் நான் வேண்டுதல் அப்படி சப்போஸ் வேண்டுதல் அப்படி வைக்கிறதா இருந்தால் பூ முடி கொடுக்குற மாதிரி சும்மா லைட்டாக மட்டும் முடி கட் பண்ணி கொடுக்குற மாதிரி வேண்டுதல் வச்சுக்குவேன்.
ஏய், கதவு இது பண்ணி விடு. நீ பண்ணு. எந்த ஊர் கோயிலுக்கு சிஸ்டர்? நான் விழுப்புரங்க. விழுப்புரம் தெரியுங்களா? சாரி சிஸ்டர், மன்னிச்சிடுங்க. நான் வந்து சிரிக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். அது வந்து என்னை மீறி சிரிப்பு வருதுன்னா என்ன பண்ணுறது? முடியெல்லாம் கொடுத்து சாமி ஏமாற்ற முடியுங்களா? என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க? திருத்தணி. ஓஹோ, okay sister, super. 2 childrens இருக்கிறாங்கங்க. அவங்க ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. நாம் வந்து அவங்க முடி கொடுக்குறாங்க, நம்ம சிரிக்கிறோம். அவங்களுக்கு வேதனையாக இருக்கும் இல்லையா, கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதெல்லாம் அவங்க சிரிக்க வேணாம்னு சொல்கிறாங்க. அதானே சிஸ்டர், கரெக்டுங்களா? நான் வேலூர். அப்படிங்களா, சூப்பருங்க. எல்லாருக்கும் ஆயுத பூஜை அண்ட் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். அழகாக இருக்கீங்க நீங்கள். நன்றி நன்றி நன்றி. ஓ இல்லை.
சரி, போறியா?
ஆ.
உன் தம்பிக்கு ஒரு பேம்பஸ் வாங்க சொன்னாங்க.
ம். ஹாய்ப்பா சண்முகம் ஷாம், ஹாய்ங்க, வணக்கம். Thank you fourth like பண்ணவங்களுக்கு நன்றி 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 நன்றி. வைதேகி காத்திருந்தாலே இல்லை, வெறும் வைதேகி மட்டும்தான். ஏ என்னடா பண்ற? எதுக்கு அது ஒரு திறந்து வச்சிருக்க? மருதாணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் மருதாணி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. திருத்தணி கோவிலுக்கு போ, கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் வீக் போகிறோம் சிஸ்டர். அப்படிங்களா, சூப்பர் சிஸ்டர். ஜாலியாக சந்தோஷமாக போங்க, போயிட்டு வாங்க, கவலைப்படாதீங்க. எல்லாருக்காகவும் சேர்த்து வேண்டிக்கோங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்காகவும். நாங்கள் வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கிறோம், சீக்கிரமாக வீடு கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காகவும் சேர்த்து வேண்டிக்கிங்க சிஸ்டர். உங்கள் மருதாணி சூப்பர். நன்றி நன்றி நன்றி. மை ஃபேவரட்டுங்க. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சமான ஒரு விஷயம்னா அது வந்து மருதாணி.
Thank you. ரொம்ப விரும்பி மருதாணி வச்சுப்பேன் அடிக்கடி. கொஞ்சம் கலைஞ்சிட்டாலே வந்து லைட்டாக இந்த கலர் சேஞ்ச் ஆகிட்டாலே நான் வந்து திரும்பி மருதாணி அரைச்சி வச்சுக்குவேன். அந்த மாதிரி ஒரு மருதாணி பைத்தியம். நடுவில் வந்து இந்த டிசைனுக்கு மேலே நம்மளுக்கு போட தெரியும். ஆமாம் ஆமாம், எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க கவின். மருதாணி எனக்கு ட்ரெஸ் வேணுமா, ஜுவல்லரி வேணுமா, உங்களுக்கு என்ன வேணும்னு என்னோட கணவருக்கு அப்புறம் எனக்கு மருதாணி ரொம்ப பிடிக்கும். லைக் 8, thank you. நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வணக்கம். Thank you so much. லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குற எல்லாரும் நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் போடல? உங்களுக்கு மனசு வரல எனக்கு லைக் போடுறதுக்கு. இருங்க ஒரு நிமிஷம் லைவ்ல இருங்க. வருடத்தின் முதல் மாதம் ஜனவரி. ஏய் எடி போ, வெளில போ, எடி போ, எடி போ. வணக்கம். மொட்டை. நான் போகலங்க, ஃபோன் வந்துச்சு, ஒரு நிமிஷம் இருங்கன்னு தான் சொல்லிட்டு போனேன். அதுக்குள்ளே நீங்களா ஓடிட்டீங்க. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க. ஹாய் காவ்யா சிஸ்டர், வணக்கம், வாங்க. சரஸ்வதி பூஜை அண்ட் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? ஐயோ சிஸ்டர், அந்த மாதிரி வேண்டுதல் மட்டும் வேண்டிக்காதீங்க, வேணாம். விபரீதமான வேண்டுதல் அது. ஒரு பாட்டு படிங்க. பாட்டுலாம் எனக்கு பாட தெரியும். நான் நலம், நீங்கள் நலமா? என்ன சாப்பாடு அக்கா? சாம்பார், சுண்டல், பொரி. இன்னைக்கு வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும் சிஸ்டர், முக்கியமான ஃபங்க்ஷன். அங்கே போயிட்டு லைவ் போடலாம் அப்படின்னு தான் நினச்சின்னு இருந்தேன். சரி இப்பயே நம்ம சொல்லிட்டு அங்கே போய் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு இவ்வளோ பரபரப்புலேயும் ஊருக்கு கிளம்புறதுலேயும் ஒரு லைவ் போடலாம் அப்படின்னு வந்தேன். என்னென்னா இன்னைக்கு வந்து எங்க அண்ணன் பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து விசேஷம் வைக்கிறாங்க. சரி, அது எங்க ஊர் சைடில் அது எப்படி பண்ணுவாங்க அப்படின்றத வந்துட்டு லைவாக காமிக்கலாம் அப்படின்னு லைவ் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, நான் முன்கூட்டியே சொல்லிட்டு போய் லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த லைவ் வந்து சிஸ்டர். கிளம்பணும் இப்போ. கால் வந்துட்டே இருக்குது, கிளம்பி போகணும். போயிட்டு என்னன்னு கேளு. இன்னும் இல்லை சிஸ்டர், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 2 நாளாக தான் போயிட்டு இருக்குது வீட்டு வேலை. விழுப்புரம். விழுப்புரம். எல்லா ஊர்லேயும் ஒரு மாதிரி தான். இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி சடங்கு இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக நடக்கும். எல்லா ஊர்லேயும் ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது எந்த சடங்குமே. ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு சில ஊர்ல வந்து மாறி இருக்கும். அந்த மாதிரி எங்க சைடில் என்ன இருக்குது அப்படின்னு பாருங்க. எனக்கு மறந்து போச்சு, ரொம்ப வருஷம் ஆகுது. அது எப்படின்னு எங்க சைடில் பண்ணுவாங்கன்னு எனக்கு ஞாபகமே இல்லை, மறந்துச்சு. சாப்பாடு சாம்பார் சாதம், கடல பொரி எல்லாம் வச்சு சாமிக்கு படைச்சாச்சு. இப்போ நாங்கள் அங்கே கிளம்புறோம். வீடு வந்துட்டு கிட்ட சன்செட் கிட்ட வரப்போகுது சிஸ்டர். சன்செட் வரப்போகுது. ஜன்னல் மட்டும் வந்துருச்சு. கவின் கருப்புசாமி அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷங்க. சூப்பர், வாழ்த்துக்கள் என்னோட லைவுக்கு வந்ததுக்காக. கிளம்பணும் வேற. ஹாய் சார், மோகன் சார் எப்படி இருக்கீங்க? வாங்க, welcome. ஏங்க அதெல்லாம் நார்மலா நடக்குது. அது உள்ளேயும் ஒரு சில ட்விஸ்ட்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஒரு சில சடங்குலாம். நான் போடுறேன். அத வச்சு நீங்களே கண்டுபிடிச்சுக்கங்க எப்படி பண்ணுவாங்க. ஹாய்ங்க ராகவன் வணக்கம். வாங்க welcome. மாலை வணக்கம். அடுத்த லைவ் எப்போ? கரெக்டாக ஒரு 5:30 6க்கு வந்து கன்ஃபார்ம் லைவ் போடுவோம் பாருங்க. கண்டிப்பாக லைவ் போடுவோம். 5:30 6 நானும் நலங்கு வைப்பேன். எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஹாய் அண்ணா வணக்கம். ஆயுத பூஜை அண்ட் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். எங்கம்மா போவ? இது ஊருக்கு கிளம்புறேங்க. நான் தினமும் லைவ் வந்துட்டு தான் இருக்கிறேன். அதை ஒய்டி அங்கிள் என்ன பண்ணிட்டாருன்னா, எனக்கு யாரையுமே என்னோட லைவுக்கு வர விடாம ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாரு. இப்போதான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு பொழுது கொஞ்சம் கொஞ்சம். ஹாய்ங்க. உங்கள் இப்போ நான் கரெக்டாக 5:30 to 6 இந்த ரேஞ்சில் லைவ் போடுவோம் பாருங்க. எங்கள் சைடில் எப்படி இருக்குது அப்படின்னு, அந்த ஃபங்க்ஷன் எப்படி நடத்துகிறாங்க அப்படின்றத பாருங்க.
ம். விழுப்புரம், திருவெண்ணெய்நல்லூர். ஹாய் காவ்யா. டைம் வேற ஆயிடுச்சு. ஐயோ, என் கணவர் வேற வந்து திட்டுவாரு. கிளம்ப சொன்னாரு, நான் உட்காந்துட்டு இருக்கேன். கிளம்பலாமா? கர்ச்சிப் எங்க? உன்னோட கர்ச்சிப் எங்க? நீ வச்சிருந்தது எங்க?
வாங்க வச்சிடுங்க.
எடுத்துட்டு போய் அங்கேயே வை. எடுத்து வை, மடிச்சு வை. வையே. அதோட இது எங்க? அதையும் எடுத்து அங்க வை. எல்லாத்தையும் வை, கிளம்பலாம்.
பாய்ங்க.
மெசேஜ் கூட வைத்தியே ரொம்ப பாவ கவலைக்கிடமா இருக்கிறாங்க. ராகவன் ஊர்ல போயிட்டு லைவ் போடுவேன்னு சொன்னாமா.
அம்மா, இந்த கட்சிக்கு அவங்க ஸ்கூல் ஊருக்கு எடுத்துருந்தாங்களா?
அவரு அந்த சடங்குக்கு வாங்க இல்ல வையாங்க. கொஞ்சம் நான் அத்தை முறைக்கு சடங்குலாம் பண்ணோம் இல்லையா, அதுக்காக ட்ரெஸ்ஸஸ், பழங்கள், ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்லாம், ஸ்வீட்ஸு எல்லாம் வாங்க போயிருக்கிறாரு. அப்படி என்னத்தான் பண்ணுவாங்கன்னு தெரியலையே. பாருங்க என்ன பண்றோன்னு பாருங்க. சரிங்க சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், நான் வந்து கிளம்புறேன். நான் கிளம்புறேன். அங்கே போயிட்டு நான் லைவ் போடுறேன். டாட்டா, பாய் பாய். எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. மறக்காம 5:30க்கு லைவ் போடுவேன். எல்லாரும் என்னோட லைவுக்கு வந்துருங்க. ரொம்ப நன்றி. ரமேஷ், கிரிஜா வணக்கம். எனக்கும் வயதுக்கும் 6 மாதம் நட்பு. ஆமாம் ஆமாம். மறக்காம எல்லாரும் 5:30க்கு லைவ் போடுவேன். எல்லாரும் வந்துங்க. நான் கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு. யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க.